ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க 2 வெஜிடபிள்ஸ் வச்சு கொஞ்சம் கம்பு எடுத்து அதை ஊற வச்சுட்டு இதில் வந்து சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். கம்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதை வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். நாளைக்கு செய்கிற ஐடியா இருந்தால் இன்றைக்கே ஊற வச்சா கூட பெட்ரு தான். ரொம்ப சூப்பராக ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். எப்போவுமே மைதா, கோதுமை, ரவான்னு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சிறுதானியமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு காய் சீவுறதில் வச்சு சீவிக்குங்க. ஒரே ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டும் சேர்ந்ததுன்னா. இப்போ ரெண்டையுமே நம்ம சீவி எடுத்து வச்சுட்டோம். இதை தான் நம்ம இந்த ஸ்நாக்ஸில் சேர்க்க போகிறோம். ஊற வச்ச கம்பை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துடுங்க. 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வீட்டு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் பெருங்காயப்பொடி. அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உப்பு காரம் பிடிக்கிறது போல் கலந்து விடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் அரிசி மாவும் நம்ம இதில் சேர்ப்போம். வெங்காயம் கடைசியாக சேர்க்கணும். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு கடைசியாக கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் எதுக்கு கடைசியாக போடுறோன்னா, வெங்காயத்தில் நீர் சத்து இருக்கிறதுனால இதை உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப தண்ணி போல் வந்துடும். அதனால தான் வெங்காயத்தை கடைசியாக சேர்த்துக்குங்க. கடைசியாக சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சி இதே போல் குச்சியில் வந்து வச்சிடலாம். ஐஸ் குச்சி தான். இந்த மாதிரி ஸ்டிக்கில் வச்சு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் என்னெல்லாம் போட்டிருக்கோன்ற ஆராய்ச்சியெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எதை சிறுதானியெல்லாம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமாக சிம்மில் போட்டுட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சாஸ் வந்து நம்மளே ரெடி பண்ணலாம். கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கங்க. 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்குங்க. காரத்துக்கு ஏற்ப ஒரு 2-3 மிளகாய் போட்டுக்குங்க. அவ்வளோதான்ப்பா. அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கெல்லாம் வேண்டாம். எல்லாத்தையும் எடுத்து பரிமாறிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.